எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேன்.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா முதல் குட்டி வெள்ளை குட்டி ஒன்று கொடுத்துட்டுண்ணா, கடை கொடுத்துட்டுண்ணா. இது ரெண்டாவது குட்டி.
கடைங்களா பரவாயில்லையா?
இது கிடா குட்டிண்ணா. கடை 3500 சொன்னோம், 3200 கொடுத்துருக்கோம். ஆமாம், விலை நியாயமான விலை, கம்மியாக தான் சொல்லியிருக்கோம், கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். குட்டி தரமான குட்டி, 40 to 50 kilo வரைக்கும் க்ரோத் வரும்.
இப்போ வந்து தம்பி வாங்கிருக்காருங்களா?
ஆமாங்க அண்ணனுக்கு அண்ணன் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கு.
ரெண்டு பேரும். வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். நான் காராப்படிங்க. ஆமாம், குருமத்தூர்.
உங்ககிட்ட வந்து இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேங்க. வாங்கி குட்டியில் நல்லா இருக்குங்க.
குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க? ஓகே. நல்லா
முதல்ல 2 டைம் 3 டைம் வாங்கியிருக்கிறேன். இப்போ பெரிய கடையாக இருக்குது. ஆமாம்,
மரக்கன்று நோட்டு கொடுக்குறாரு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா?
ஆ கொடுத்துருக்கேன்.
பரவாயில்லைங்க. ஆமாங்க, ஏதோ பாராட்டணும்.
பாராட்டணும் இல்லைங்களா? சரி, ஓகே.
வாங்குறவங்களுக்கு இந்த அளவுக்கு கொடுக்குறாங்களே, பரவாயில்லைன்னு சொல்லலாம்.
தம்பி ஆசைப்பட்டு வாங்கிருக்காருங்களா?
ஆமாங்க, குட்டி வளர்த்துருக்கு என்ன
தம்பி பேருங்க?
SS ஆதித்யாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
சரி ரொம்ப
வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து கண்ணு
ம்.
என்ன ரேட் சொல்லுங்க?
அண்ணா 4200 சொன்னா கடாயிண்ணா.
4500, 4200.
4200 4200 சொல்லி 3800 கொடுத்துருக்கு. ஆமாண்ணா. குட்டி நல்லா பருங்கடாயா வருண்ணா.
வண்டியில சேர்த்துங்களா?
இது வந்து கன்னி ஆடு கூட சேர்ந்ததுண்ணா. 40 to 50 kilo வரைக்கும் வளரு. 40 to 50 kilo வரைக்கும் வருண்ணா கடை. பருங்கடையா வருண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அவங்க வணக்கம்.
அவனுக்கு
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோபியிலேருந்து வரேங்க.
கோபில இருந்து. ஒரு அண்ணகிட்ட குட்டி வாங்கிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா?
இதை ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேங்க. ஆட்டுக்குட்டியும் கொடுத்து மரம் வளர்க்குறதுக்காக மரமும் கொடுத்துருக்கிறாரு. ஒரு பசுமை சேவையாட்ட ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆமா
நாங்கள் இது இப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. நல்லா கனிவாக பேசினாரு, நல்லா சிறப்பாக பண்ணாருங்க.
எப்படி ரேட்டெல்லாம் கம்மி?
இல்லை இல்லைங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாருங்க.
சரி சரி.
சாமிக்குன்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாரு.
கோயிலுக்குங்களா?
ஆமாங்க,
கோயிலுக்கு
கோபியில் எங்கே இருக்கீங்க?
கோபிங்க, வாய்க்கால் ரோடுங்க. வாய்க்கால் ரோடு.
எப்படி இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்திருக்கீங்களா?
வளர்த்தி இருக்கிறேங்க.
ஆடு வளர்த்திருக்கீங்க, பிரச்சனை இல்லை.
வளர்த்தி இருக்கிறேன்.
ஏன்னா சில பேர் வந்து கொண்டு போய் கொஞ்சம் கசக்கிடுவாங்க, குட்டியை உடைச்சிருவாங்க.
இல்லை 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 இல்லை, நாங்கள் வளர்த்தி இருக்கிறோம், வளர்த்தி.
அதுக்கோசரம் தான் கேட்கறேன். இது இன்னும் எத்தனை நாள் பால் கொடுக்கணும்னாருங்க?
இல்லைங்க, தீன் பொறுக்குதுங்க.
மீன் பொறுக்குது.
தீன் பொறுக்குது, பால்
பால் கொடுக்க வேண்டியது
பால் இருந்தா ஒரு வேளை கொடுத்தா போதும்.
கொடுக்க வேண்டியது. தீன் பொறுக்குதுங்க.
கொடுத்தீங்கன்னா குட்டி கொஞ்சம் உடையாம நல்லா பலுவா வரும்.
ஆமாங்க, வலுவா வருங்க.
சரி, ஓகே.
நன்றிங்க, நன்றிங்க.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா 2 கிடா குட்டி கொடுத்துருக்குண்ணா.
ரெண்டு கடா குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டி நான் ஒவ்வொன்றும்?
அண்ணா இது 20 நாள் குட்டி, அது ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசம்.
ஒரு மாசத்து குட்டி.
ரெண்டு கடா குட்டி வாங்கியிருக்காங்க. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சு?
5,500 சொல்லி 5,200 கொடுத்துருக்கு.
200.
5,200 கொடுத்துருக்கு. ரெண்டுமே கடை, ரெண்டுமே கடை.
ரெண்டுமே கடா குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இந்த 20 நாள் அது ஒரு மாசத்து குட்டி, ஒரு மாசம்.
இப்போ வந்து செடி
ஆமா, மரக்கணு தேக்கு மரக்கணு 2 கொடுத்துருக்கோம். 2 நோட்டு கொடுக்குறோம் குழந்தைகளுக்கு. ஆமாண்ணா.
சரி, ஓகே.
சரி,
அண்ணா வணக்கம்.
கையில் வச்சு.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
காராப்படியிலேருந்து வரேங்கண்ணா.
காராப்பட்டி. இப்போ வந்து அண்ணன் இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இந்த ஃபர்ஸ்ட்
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ம்.
இப்படி குட்டி ரேட்டு அனுசரிச்சு வந்தாருங்களா? சொன்ன ரேட்டுக்கு
சொன்ன ரேட்டோட கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்காருங்க.
சொன்ன ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு.
கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்காரு.
குட்டி எப்படி நல்லா இருக்குங்களா?
பரவாயில்லைங்க, ரெண்டுமே நல்லா இருக்கு கடை.
சரி, இப்போ வந்து அவரு மரக்கன்று வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாரு.
சரிங்க,
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
எல்லாரும் கொடுக்கறது இது நல்ல விஷயம் தாங்க. சரிங்களா? அதையும் தேர்ந்தெடுத்து செய்யறது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். வாழ்த்துக்கள் சொல்றேங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. Thank you.
அது போக மரக்கன்று வாங்கிட்டு போறீங்க, இது நல்லா பத்திரமா பாருங்க. பின்னாடி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
Compulsory கம்பல்சரி.
நீங்க விவசாயிங்களா?
ஆமாங்க, விவசாயி தான்.
விவசாயி. சரி, okay.
Thank you.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு இந்த குட்டி வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா என்ன ஏமா என்ன ரேட்டு கொடுத்த? அண்ணா 4.5 சொல்லுச்சு, 4,200 கொடுத்துருக்குண்ணா.
சரிங்க. 4200க்கு.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. ரெண்டுமே கடாய்ங்களா?
ரெண்டு, ஒரு பிறவே ஒரு கடை கடை.
ஒரு பிறவை ஒரு கடாயி. என்ன நேரத்துலண்ணா சேரும்?
அண்ணா இது வந்து கன்னியாட்டு கூட சேர்ந்தது.
சரிங்க.
இது வந்து நாட்டாடு, நாட்டாடு.
நாட்டாடு. சரிண்ணா. ஜி வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா கோபிலேருந்து. ஆமாங்க ஆமாங்க.
கோபியிலிருந்து வர்றீங்க. இப்போ வந்து அண்ணங்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறேன் வாங்கியிருக்கிறேன் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க. குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
குட்டியில் அருமையாக இருக்கு, நல்லா இருக்குங்க.
குட்டியெல்லாம் அருமையாக இருக்கு. நல்லா ஹைட் வெயிட்டுமா வருதுங்களா?
ஹைட் போட்டு நல்லா நீட்டமாக இருக்கு.
40 கிலோ 50 கிலோ திறந்தா வரும்னு சொல்லுவாரு.
ஆமாம் ஆமாங்க,
அந்த அளவுக்கு ஓரளவுக்கு க்ரோத் இருக்குங்களா குட்டியெல்லாம்?
இருக்குது இருக்குண்ணா.
இருக்குது. கரெக்ட்.
அதான் மாதிரி இந்த வாரம் குட்டி வாங்குறது வந்துருக்குறேங்க.
அது அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
வாங்க.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருப்பீங்க?
ஏதோ 3 குட்டி ஆச்சுங்க.
3 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க,
சரி, ஓகேண்ணா. அது போக வந்து நோட் புக்கு மரக்கண்ணெல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாரு.
கொடுத்துக்கிறேன். ஆமாம் கொடுத்துக்கிறேன்.
அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சொல்ல முடியுமா?
ஆனால் பரவாயில்லைங்க, இது பள்ளிக்கூட ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க.
எல்லாம் யூஸ் ஆகும்.
மரம் வந்து நம்ம மழை வரக்கு இயற்கைக்கு நல்லா இருக்கும். மரம் வரக்கு விவசாயம் நல்லா வருங்க.
அது போக விவசாயிகளுக்கு வந்து மரக்கன்று இலவசமாகவே கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
அது ஒண்ணு இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து அண்ணனுக்கு குட்டி ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஒரு கிடா குட்டி கொடுத்துருக்குண்ணா.
கடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆமாம், 2.75 சொன்னேங்க, 2,400 கொடுத்துருக்குங்க.
2,400.
2,400 கொடுத்து நல்லா பருங்கடையா வருங்க.
இது எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டி?
40 தரம் ஒரு கடை. 20 நாள் குட்டிங்க, 20 நாள் குட்டி.
20 நாள் குட்டி. சரி சரிங்க. அது மரக்கண்ணும் கொடுத்துருக்கீங்க, தேக்கு மரம் கொடுத்துருக்கீங்க.
மரக்கன்று தேக்கு மரம் கொடுத்துருக்குங்க. ஒரு நோட்டு ஒன்று கொடுத்துருக்குங்க.
சரி ஓகேண்ணா. அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சரி ஓகே.
அழிக்குள்ளைங்கண்ணா. ஆமாம்.
இப்போ வந்து அண்ணன்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க, அது போக மரக்கண்ணு கொடுத்துருக்காரு.
வா
இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
அண்ணா, நான் அடிக்கடி வந்து அவங்க கிட்ட குட்டி வாங்கிட்டு போய் வளர்த்துவோங்க.
இவர்கிட்ட தான் ரெகுலரா வாங்குறீங்க.
ஆமா, ரெகுலரா வாங்கிட்டு போயிட்டு இருப்போம்.
குட்டியெல்லாம் எப்படி க்ரோத் வருதுங்களா அவர் சொல்ற மாதிரி?
அருமையா அருமையா வளருங்க.
ஆனா நம்ம கிட்டே சொல்லுவார் 40 கிலோ 50 கிலோ வர்ற மாதிரி குட்டி அப்படிம்பாரு.
வருங்க, நல்லா வளருது, வளருது.
நல்லா வளருது. அதனாலதான் ரேட்டு கொஞ்சம் ஹையஸ்டா இருக்க மாட்டிருக்கு.
ரேட்டு கொஞ்சம் நல்லா சேர்த்தியே தான் போடுறாங்க, அந்த அளவுக்கு குட்டி வளருங்க.
தரமான குட்டி வாங்குறது அப்புறம் ரேட்டு கொடுத்துறது ஆகும்.
ஆமா, ரேட்டை பார்க்க முடியாதுங்களே.
சரி சரிங்க. இப்போ தோட்டத்தில் ஒன்றே வச்சிருவீங்களா அதை?
என்னங்கண்ணா?
கண்ணு மரக்கண்ணு
மரக்கன்று தோப்பு இருக்கு, தோப்புல கட்டிடுவோம், தென்னை தோப்புல.
தோப்புலேயே நட்டிடலாம்.
ஆமாங்க.
அப்படியே குட்டி வாங்க வாங்க மரம் தோப்பே வச்சிடலாம்.
அருமையான அருமையான நாத்து ஒண்ணு கொடுத்துட்டாரு ஃப்ரீயா.
சரி சரிங்க.
ஆமாங்க, தேக்கு மரம்.
தேக்கு மரங்களா? சரி ஓகேண்ணா. எப்படி இப்ப ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனா இது எல்லாரும் மக்கள் பயன்படுங்க பாருங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கும் பாருங்க. அது காசு கொடுத்து வாங்கினவங்க சில பேர் யோசனை பண்ணுவாங்க.
ஆமாங்க,
இது ஃப்ரீயா கிடைக்குதுன்னா கொண்டு போய் மரமாக்கிடுவாங்க, மரமாக்கிடுவாங்க.
மரமாக்கிடுவாங்க. அதனால நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது.
இது எல்லாத்துக்கும் நல்லது.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாண்ணா. Okay, thank you.
வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ வந்து
அவர் பேசுவாரு. அண்ணா 3 குட்டி கொடுத்துருக்கோம். 3 கெடா குட்டி, 3 கெடா குட்டி.
என்ன கண்ணு கொடுத்துருக்கீங்க?
இது வந்து பலா ஒண்ணு தேக்கு ஒண்ணு கொடுத்துருக்கோம். ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. என்ன ரேட் சொல்ல, என்ன ரேட்?
அண்ணா இது 12,500 சொன்னா 11,300 கொடுத்துருக்கு. ஆமாண்ணா, 11,300 கொடுத்துருக்கு.
சரி ஓகேண்ணா. என்ன ரகத்துல சேர்ந்த குட்டி?
அண்ணா கொடியாடு இது ரெண்டு நல்லா, இது வந்து போயர் கூட சேர்ந்தது. ஆமா, போயர் கிராஸ் போயர் கூட சேர்ந்த குட்டி இது. இது கொடியாடு கூட சேர்ந்தது, அது கொடியாடு. ஆமாண்ணா. குட்டியெல்லாம் 40 to 50 வரைக்கும் வளரணும். க்ரோத் வரும், நல்ல க்ரோத் வர குட்டி தான், தரமான குட்டி தானே.
மேய்ச்சல்
மேய்ச்சல் தர தோட்டத்தோட மேஞ்சுக்கு மேஞ்சுக்கு மேஞ்சுக்கு.
சரி ஓகேண்ணா. அப்படியே அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். பழனிசாமி. பழனிசாமி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்க நாச்சிவாளையம் நம்பியூர் பக்கத்துல.
எப்படி என்ன ரேட்டு சொல்லி, என்ன ரேட்டு என்ன விலைக்கு முடிச்சீங்க?
என்னங்க? அதான் 3100ங்க.
3100 ஒரு குட்டி. எப்படி பரவாயில்லைங்களா?
3100, 3600,
3600,
3700 வருதுங்களா?
3700 வருது.
11,300.
இப்படி விலை கம்மி பண்ணி கொடுத்தாருங்களா?
விலை எச்சா தான் கொடுத்துருக்காரு, கம்மியா கொடுக்கல.
இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்களா?
வாய்க்கு நேற்று வாரங்க ரெண்டு தம்பி கொடுக்கானு.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
பேர் இப்பதான் சொன்ன பழனிசாமி.
சரி ஓகே. அப்படியே நோட்டு விட்டு
ஆ இது நோட்டு வந்து கொடுக்குறோம் சாமி. ஒரு குட்டிக்கு ஒரு நோட்டு, லாங் சைஸ் நோட்டு கொடுத்துருக்குண்ணா. 3 குட்டிக்கு 3 நோட்டு கொடுத்துருக்கோம். மறக்கணும் 3 மறக்கணும் நான் கொடுக்குறோம்.
மரக்கன் ரெண்டு தான் கொடுத்துக்கிறீங்க, மூணு கொடுக்கல.
அது மட்டும் தெளிவா கேளுங்க. விலை மட்டும் ஏத்தி சொன்னேன்னு சொல்லு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து 3 குட்டி கொடுத்துருக்கீங்க.
மூணுமே கடாயிண்ணா.
மூணுமே கிடா குட்டி.
கடாயிண்ணா.
என்ன ரேட்டு சொல்ல, என்ன ரேட்டு முடிச்சீங்க?
12,500 சொன்னோம்ண்ணா. மூணுமே விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம்ண்ணா.
சரி,
எங்க விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் அனுசரிச்சு கொடுத்துருக்குறோம்.
ஒன்று மூணு கடாய்
அது ரெண்டு கொடியாடு, கொடியாடு அது ரெண்டுமே.
கொடியாடு
இது நாட்டாடு, இது நாட்டாடு கடாய், அது கொடியாடு. ஒரு அல்ல, அது ஒரு பிறவை ஒரு கடாய்.
ரெண்டுமே கொடி ஒரு கிடா.
ஒரு பிறவை, ஒரு ரெண்டு கடாய் ஒரு பிறவை
ஆமா, மொத்தம் ரெண்டு கடை, மொத்தம் ரெண்டு கடை ஒரு பிறவை.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
12,500 சொல்லி 11 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
11 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
11 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கு, கம்மியாக தான் கொடுத்துருக்கு.
எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்குது.
எல்லாம் மேட்சில் தரேன்.
எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா சராசரி?
இது வந்து உயிரோட ஒரு 4.5லேருந்து 5 கிலோ வரணும். உயிரோட இந்த கரியடை, கரியடை உயிரோட 8 கிலோ வரணும்.
கறியடை.
உயிரோட 8 கிலோ வரும்.
சரி, நான் அப்படியே ஐயா கேட்டுக்கிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நேற்று கேட்டு
மேட்டுப்பாளையம். இப்போ இவர்கிட்ட ரெகுலரா குட்டி வாங்குவீங்களா?
நம்ம இவர்கிட்டே தான் வாங்கிட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
விற்க மாட்டேன், 5-6 விட்டு வாங்கியிருக்கிறோம்.
6 குட்டி வாங்கியிருக்கீங்க. எல்லாம் எப்படி நல்லா அவர் சொன்ன மாதிரி ஹைட்டு வெயிட்டுமா வருதுங்களா?
எல்லாம் ஐட்டம் ஓரளவுக்கு வருது.
அதெல்லாம் வருது. நீங்க விவசாயியா?
ஒன்று தான் விவசாயி தான்.
சரி, ஓகேங்க. இப்போ இது வாங்கினதுக்கு வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்தாருங்களா இல்லையா?
ஆ ஆமாங்க.
கொடுக்கணும்ண்ணா, கொடுக்கணும்.
என்ன கன்று கொடுக்குறீங்க?
ஆனா பலா மரம் இருக்கு, தேக்கு இருக்கு, அதுவும் நோட்டு கொடுக்குறேன், நோட்டு கொடுக்குறேன்.
சரி, ஓகே, நான் கொடுத்துருக்கேன்.
சரி.
இப்போ வந்து இது தேக்கு ப்ளஸ் பழாங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு தேக்கு ஒரு பழம்ண்ணா.
இப்போ வந்து மரக்கன்று வேணா குட்டி வாங்கினா மட்டும் தான் கொடுப்பீங்களா இல்லை
மரக்கன்று குட்டி வாங்கலினாலும் கூட கொடுப்போம்ண்ணா.
வாங்கலைன்னா கூட கொடுக்கலாம்?
50 கன்று 100 கன்று கேட்டாலும் சும்மாவே கொடுப்பேண்ணா, சும்மாவே கொடுப்பேன். குட்டி வாங்கலினாலும் கூட எனக்கு மரம் வளர்த்தோன்னு ஆசைனாங்கன்னா நானா கொடுப்பேன்.
நீங்களாவே கொடுத்துருவீங்க.
நானா வாலண்டியர் கேட்டே கொடுப்பேன். மரம் வளர்த்தமா இருந்தால் கேளுங்க தரேன்னு சொல்லியே கொடுப்பேன்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து 2 குட்டி சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆ, ரெண்டு குட்டி, ரெண்டு பிறவிண்ணா.
2 பிறவை குட்டி. என்ன ரேட்டு சொல்ல, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுங்கண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா இது 4 ரூபா சொல்லி 3 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறது.
3 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
3 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது 20 நாள் குட்டிண்ணா.
20 நாளான குட்டி.
நல்லா உயரமாக ஒரு ஆடு.
சரி சரி.
2 மாசத்துக்கு பால் கொடுக்கணும், பால் கொடுக்கணும்.
2 மாசத்துக்கு பால் கொடுக்கும்.
குட்டி தரமா தரமா.
தரமான குட்டி. அண்ணா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம்ண்ணா. கோயில்சாமிங்க, கள்ளிப்பட்டியிலிருந்து வரோம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அக்கறை கள்ளிப்பட்டி.
இப்போ வந்து அண்ணன் 2 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படி ரேட் எல்லாம் கம்மியாக கொடுத்தாரா?
அனுசரித்து கொடுத்தாரு. 4 ரூபா சொன்னாருங்க. நாங்கள் 3 ரூபாய்க்கு கேட்டோம், 3 ரூபாய் கொடுத்துட்டாரு.
3 ரூபாய்க்கு கொடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாங்க.
2 3 குட்டி. இதுக்கு முன்னாடி ஆடுகள் வளர்த்திருக்கீங்களா?
இதுதானே ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி வளர்த்தானே என்ன எதுக்கு டீட்டெயில் சொல்லிட்டாருங்களா?
ஆமாங்க, எல்லாரும் தெளிவாக சொன்னாரு.
ஓகே, கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா குட்டி நல்லா சீக்கிரம் க்ரோத் ஆயிடலாம்.
சரிங்க.
சரி, ஓகேண்ணா. உங்க பேரு?
கார்த்திக்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி
இப்போ வந்து மரக்கன்று நோட்டு புக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறாரு.
சரி,
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இது நல்ல விஷயம்ண்ணா.
நல்ல விஷயம்.
ஆமாங்க, மரக்கன்று வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் வளர்க்கணும்னு ஒரு எய்மு. யாரும் அது செய்யறது இல்லை, இவராது பண்றாரு. அது வரைக்கும் சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி. இந்த சேவை தொடர எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி
சரி சரி, ரொம்ப நன்றி.
அண்ணா இன்னும் 2 குட்டி இருக்கு.
அண்ணா. அது போக இந்த 2 குட்டி வாங்கியிருக்காங்களா?
ஆமாண்ணா, இந்த ரெண்டு இவங்களுக்கு தான் அண்ணா கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
இது 2 கொடிங்களா?
ஆ, கொடியாட்டு கூட சேர்ந்தது.
கருங்கொடியில சேர்ந்தது.
ஆமாண்ணா, ஒரு கிடாய் ஒன்று, ஒரு பிறவி ஒன்று.
2 கிடாய் ஒன்று பிறகு என்ன ரேட்டுக்கு ரெண்டு குட்டிங்க.
இது ரெண்டு 4000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
4 ரூபாய்க்கு.
விலை கம்மியாக தான் கொடுத்துருக்கோம்.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க அது?
இது 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் ஆன குட்டி 4 ரூபாய்க்கு வளர்ந்து.
20 நாள் குட்டி 4 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.